Empuraan Lucifer படத்தோட இரண்டாம் பாகம் prithviraj இயக்கத்தில் நம்ம mohanlal நடித்த இந்த படம் மார்ச் 27ஆம் தேதி போன வியாழக்கிழமை தான் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு மிக பிரம்மாண்டமான ஓப்பனிங், அதாவது முன்பதிவுலேயே பார்த்தீங்கன்னா 50 கோடிக்கு மேலே வசூல் பண்ணிருச்சு. ஸோ இப்படி ஒரு சூழலில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு கலவையான விமர்சனம் வந்துச்சு. ஆனாலும் கூட ரசிகர்கள் தொடர்ந்து இந்த படத்தை தியேட்டரில் போய் பார்த்தாங்க. அதன் விளைவாக இந்த படம் 2 நாட்களில் 100 கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு. இப்படி பாசிட்டிவான விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் எழுந்திருக்கு அப்படிங்கிறதா உண்மை. என்ன அப்படின்னா இந்த படத்தோட கதை அமைப்பே பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன், பகிங்கரமான வில்லன். ஆனால் அந்த வில்லன் இந்துத்துவா கட்சியை சேர்ந்தவன், ஒரு இந்து மதத்தை சார்ந்தவன் வில்லன். அவனை வந்து ஒரு கிறிஸ்துவ மோகன்லாலும் இன்னொரு முஸ்லிம் இளைஞனும் சேர்ந்து அவனுடைய திட்டத்தை முறியடிக்கிறார்கள், அவனை வீழ்த்துகிறார்கள் அப்படிங்கிறதா கதை. ஸோ இப்போ இந்த படத்தில் 2002 வருஷம் குஜராத் கலவரத்தை நினைவுபடுத்தும் விதமாக பல சம்பவங்களை வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. இதனால வகுப்புவாத பிரிவினையை இந்த படம் தூண்டுது அப்படின்னு நிறையா வலதுசாரி ஆதரவாளர்கள் வந்து மோகன்லாலுக்கும் பிருத்திவிராஜுக்கும் கடும் கண்டனங்களை எழுப்பியிருக்காங்க. இப்போ இந்த படத்துல வந்து சில காட்சிகளை நீங்கள் நீக்கியே ஆகணும், சில வசனங்களை நீங்கள் மியூட் பண்ணி ஆகணும் அப்படின்னு கடும் கண்டனம். ஸோ அதை ஏற்றுக்கொண்ட படக்குழு படத்துலேருந்து ஒரு சில காட்சிகளை வர சின்ன சின்ன டயலாக்ஸு, சர்ச்சைக்குரிய அந்த வசனங்கள் எல்லாத்தையுமே வந்து நீக்கிட்டாங்களாம். இது குறித்து mohanlal ரொம்பவே மனம் வருந்தி மன்னிப்பும் கேட்டிருக்கார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, lucifer பார்ட் 2 empuraan படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சில அரசியல் மற்றும் சமூக கருப்பொருட்களை நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அந்த படத்தோட கதைக்காக. ஆனால் என் அன்பிற்குரியவர்களுக்கு இந்த விஷயம் மிகுந்த துன்பத்தை ஏற்படுத்தியிருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு கலைஞனாக என்னுடைய எந்த ஒரு திரைப்படமும் எந்த ஒரு அரசியல் இயக்கம், சித்தாந்தம் அல்லது மத குழுவிற்கும் விரோதமானதாக இல்லாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டியது என் கடமை. ஆகையால் நானும் empuraan குழுவும் என் அன்பிற்குரியவர்களுக்கு ஏற்பட்டுள்ள துயரத்துக்கு மனம் வருந்துகிறோம். மேலும் அதற்கான பொறுப்பு படத்தின் பின்னணியில் பணியாற்றிய அனைவருக்கும் உள்ளது என்பதை உணர்ந்து சர்ச்சைக்குரிய கருப்பொருட்களை படத்திலிருந்து நீக்குவது என எல்லாரும் இணைந்து முடிவு செய்துள்ளோம். நான் 40 வருடங்களாக உங்களில் ஒருவனாகவே என் திரை வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறேன். உங்கள் அன்பும் நம்பிக்கையுமே என் பலம். அதைவிட சிறப்பாக mohanlal என்றொருவன் கிடையாது. நீங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக சொல்லி பகிங்கரமாக மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இனிமேலாவது இந்த படத்துக்கான சர்ச்சைகள், சிக்கல்கள், பஞ்சாயத்துகள் நீங்குதா இல்லையா என்று.